அதாவது இந்த செய்தியை வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னே தெரிலங்க. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து சிறைப்படுத்திட்டாங்க. ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி சிறைக்கு போயிட்டாரு அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை சிறைப்படுத்திட்டாங்க, அவ்வளோதான் முடிச்சு. விசிகாவுடைய அந்த நபர் கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து ஏற்றுக்கிட்டு நீதியரசர் வந்து தீர்ப்பை கொடுத்துட்டாரு. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி வந்து இப்போ புழல் சைடில் வந்து போக போகிறாரு. அது வந்து பார்த்திங்கன்னா 22ஆம் தேதி வரை வந்து அவர் நீதிமன்ற காவலில் வந்து சிறையில் இருந்து இருக்கணும். அது வந்து புழல் சிறை மாதிரி, புழல் சிறைக்கு தான் வந்து அனுப்புவாங்க. புழல் சிறைக்கு வந்து அவர் போக போகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி. நம்மளும் 2 நாளாக வந்து இதை பேசிகிட்டே இருக்கோம். ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி மேலே எந்த தப்பும் இல்லை, அந்த விடுதலை சிறுத்தை கட்சி குண்டர்கள் தான் அவரை தாக்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஏழை சொல்ல வந்து அம்பலத்தில் ஏறாதுன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி அம்பலத்தில் ஏறலை, நீதிமன்றத்திலே வந்து அம்பலத்தில் ஏறலை. நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் ஐயா சங்கர் தான் வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஆதரவாக வந்து கோர்ட்டில் வழக்கறிஞராக வாதாடி இருக்கார். அவர் என்ன தான் கருத்து எடுத்தாலும் சரி, அங்கே நீதிபதி வந்து கேட்குற மாதிரி தெரில. என்ன இருந்தாலும் திலீபன் கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட்டில் ஆயுதத்தின் மூலம் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி தாக்கியிருக்காரு தானே, அதுக்கு வந்து ஆதாரம் இருக்குல்ல. அதாவது திலீபன் வந்து நார்மல் கையில் சண்டை போட்டாராம், ஏர்போர்ட் மூர்த்தி வந்து கத்தியோடு சேர்ந்து சண்டை போட்டாராம். அப்போ கத்தியோடு சேர்ந்து வந்து சண்டை போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி இப்போ ரிமாண்ட் வந்து பண்ணிட்டாங்க. அவர் வந்து நம்ம சொல்லிட்டே இருக்கோம், அவருக்கு வேறு உடம்பு முடியலை, உயர் ரத்த அழுத்தம் வந்துருச்சு, ஐசியூவில் வந்து இருந்தார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நேற்றுக்கு வந்து இரவுலேருந்து ஐசியூவில் வந்து இருக்கிறாரு. ஆனால் திடீர்னு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவர் அவ்வளோதான் நல்லாயிட்டார். எங்கள் உயர் ரத்த அழுத்தம் இருந்துச்சு, ஐசியூவில் இருந்தார், மூச்சு திணறலாம் இருந்துச்சு, அதெல்லாம் முக்கியம் இல்லை, வாங்க நான் உங்களை ரிமாண்ட் பண்ணோம், உங்களை கூட்டு கொண்டு போய் நாங்கள் புழல் சிறையில் வந்து இருக்குது மருத்துவமனை, அங்கே போய் பார்த்துங்க, ஆனால் நீங்கள் வந்து சிறைக்கு போகணும், அதான் இப்போ எங்களுடைய முதல் டார்கெட், அதான் எங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லி இப்போ அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி முடியாமல் இருக்கிறார் ஆஸ்பத்திரியில் கூட்டிகிட்டு வந்து நேர் நிற்க வச்சுருக்காங்க. எங்கள் எழும்பூரில் இருக்கக்கூடிய குற்றவியல் நீதிமன்றம் ரெண்டாவது இதில் வந்து நிற்க வச்சுருக்காங்க. நிற்க வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான் முடிச்சு. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களே, நீங்கள் வந்து உங்கள் மேலே செருப்பால் வந்து அவங்க அடித்தாங்க, அந்த அவன் வந்து அடித்தான், திலீபன் வந்து அடித்தான், அதே மாதிரி அந்த குல்லா ஜாகிரை வந்து அடித்தான், குமரப்பா வந்து அடித்தான், இன்னும் 4-5 பேர் சேர்ந்து உங்களை அடித்தாங்க, செருப்பால் அடித்தாங்க. ஒரு கட்சியோட தலைவர், எல்லாராலையும் வந்து அறியப்பட்ட ஒருத்தர் நீங்கள். ஆனால் உங்களை வந்து செருப்பால் அடித்தாங்க பார்த்தீங்களா, அதனால உங்கள் சட்டையை வந்து கிழிச்சாங்க பார்த்தீங்களா, அதனால நாங்கள் வந்து அவங்க மேலே ஆக்ஷனில் எடுக்க மாட்டோம், ஏன்னா நீங்கள் வந்து பறையருக்கு உண்டான தலைவர் தானே, அவங்க மேலேலாம் வந்து சும்மா வழக்கு பதிவு போடுவோம், கைது பண்ண மாட்டோம், நீங்கள் தானே கத்தியால் தாக்குனீங்க. எங்கள் ஒரு தலைவரை, ஒரு கட்சியோட தலைவரை, எல்லாராலும் அறியப்பட்ட ஒரு மனுஷனை செருப்பால் ஒருத்தன் தாக்குறான். அப்புறம் இவர் வந்து பதில் தாக்குதல் தான் நடத்துகிறார். இவர் வந்து ஒரு 10 நிமிஷம் கிட்ட வந்து எந்த தாக்குதலுமே நடத்தலை, இவர் பாட்டில் நிற்கிறார், இவரை வேற ஒருத்தர் பிடிச்சிருக்காரு. அப்படி பார்க்கும்போது இவரே வந்து தாக்குவாங்களாமா, இவரை வந்து செருப்பால் அடிப்பாங்களாமா, அவங்க மேலே எந்த இதுவும் இல்லை, அவங்க வந்து குற்றமற்றவங்களாம். அவர் தற்காப்புக்கு வந்து இது பண்ணவர் வந்து இப்போ அவர் சிறைக்கு வந்து போயிருக்கார். கொடுமைங்க, கொடுங்கோனோட உத்தம். நேற்றைக்கு வந்து அடையாறில் ஒரு வீடு இருக்குது, கரெக்டாக திட்டம் போட்டிருக்காங்க. ஐயா ஏகலைவன் சொன்னார் பாருங்க, கரெக்டாக இவரை வந்து கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் ப்ரெஷரு அழுத்தத்தை வந்து கொடுக்குறாரு. திருமாவளவன் கட்சியில் இருக்கிற அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்லாம் அந்த வன்னியரசு, சங்கத்தமிழன் மாதிரி ஆட்கள், அப்புறம் இந்த சீனிவாசனா, சானவாசு, அப்புறம் இந்த சிந்தனை செல்வன், இவங்கெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிரானவங்க, தமிழ் தேசியத்துக்கு எதிரானவங்க, ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனுக்கு எதிரானவங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து ப்ரெஷரை கொடுத்து திருமாவளவன் ப்ரெஷரை கொடுத்து திருமாவளவன் அப்புறம் இன்னொரு ஆளுக்கு ஃபோனை போட்டு இவரை வந்து கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இதில் வந்து கைது பண்ண வேண்டிய எந்த அவசியமே இல்லை. ஏன்னா அந்த அதாவது என்ன சொல்லியிருக்கான் திலீபன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காராமா, அவர் வந்து கையில் வந்து பாருங்கள் இப்படி வந்து பிளேடு அந்த கையில் வச்சுருக்க கத்திரால் எனக்கு வந்து இதாகி போச்சு, அதாவது கொஞ்சம் ஏமாந்துருந்தால் திலீபன் வந்து இறந்துருப்பார், கையில் வெட்டினது கையில் வெட்டி இறங்கி இருக்குது, அதே மாதிரி கழுத்தில் வெட்டி இறங்கியிருந்தா, அதே மாதிரி வயிற்றுல வெட்டி வந்து இறங்கியிருந்தா என்ன ஆயிருக்குது, ஜஸ்ட்டு மிஸ்ஸு தப்பிச்சிட்டான், அவர் திட்டமிட்டே திலீபனை கொலை பண்ணணும்னு சொல்லி இந்த கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் மேலே கொலைவெறி தாக்குதல் நடத்தினார், ஆபாசமாக பேசுகிறார் அப்படிங்கிறதுக்கு உண்டான வழக்கெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம வாதியாக வந்து நாம் தமிழர் கட்சி ஐயா சங்கர் வந்து என்ன கருத்தை எடுத்து வச்சாலும் சரி, இங்கே பாருங்கள் இந்த ஆதாரம் இருக்குது அந்த ஆதாரம் இருக்குது, இவங்க தாங்க தாக்கம் வந்தாங்க, இங்கே நீங்கள் வந்து எங்களுக்கு இது பாருங்கள் திலீபன் பாருங்கள் எப்படி வந்து இருக்குது. அப்புறம் அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து வந்திருப்பாங்களே, அவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து விசிகாக்கு ஆதரவு தான் வந்து இது பண்ணியிருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், நம்ம கடைசியாக வந்து நீதிமன்றத்தில் தான் நம்ம வந்து சொல்லுவோம், நீதிமன்றத்தில் தான் வந்து நீதிகள் வந்து காக்கப்படும், குற்றவாளிகள் வந்து நீதிமன்றத்தில் வந்து தண்டிக்கப்படுவாங்க, நிரபராதிகள் விடுவிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஆனால் இங்கே என்னென்னா அப்படியே மாறி இருக்குது. அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னா கூட ஸ்டான்லி மருத்துவமனை வந்து கூப்பிட்டு போகிறாங்க, நேர் நிற்க வைக்கிறாங்க, எல்லாம் முடிஞ்சு அவ்வளோதான், நீங்கள் வந்து சிறைக்கு போங்க. என்னங்க அது ஜனநாயகம்? ஜனநாயக நாட்டில் பட்ட பகலில் டிஐஜி ஆஃபீஸ் முன்னாடி ஒரு கட்சி தலைவரை 4-5 பேர் சேர்ந்து சுற்று போடுறாங்க, 8 பேர் அப்படிங்கிறாங்க. நம்ம அந்த வீடியோவில் பார்க்குறது 4-5 பேர், 4-5 பேர் சேர்ந்து சுற்று போட்டு அவரை வந்து தாக்குறாங்க, அநாரியமாக பேசுகிறாங்க. எங்களுடைய திருமாவளவன் நீ தப்பாக பேசுவியா, இங்கே திருமாவளவன் தப்பாக பேசுவியாடா அப்படின்னு சொல்லி மூர்த்தின்னு போட்டு இவன் தான் ஆபாசமாக பேசுகிறான், மூர்த்தினே ஆபாசமாக பேசலை. இந்த தாக்கனை வந்து இந்த ஜாகிர், குல்லா ஜாகிரா, அவன் குமரப்பா, இவங்க தான் என்ன பண்ணுறாங்க, அந்த அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து ஆபாசமாக பேசுகிறாங்க. என் தலைவர் இப்படி பேசுவாடா தேமானே அப்படின்னு செருப்பை விட்டு அடிக்கிறான். அந்த ஜாகிருங்கிறவங்களாம் செருப்பு விட்டு அடிக்கிறான். திலீபன் வந்து செருப்பு விட்டு அடிக்கிறான். கன்னத்தில் வந்து அவர் அரைக்கிறான். செருப்பை எடுத்துட்டு அவர் மேலேயே போய் அடிக்கிறான். கொடூரமான விஷயம் இல்லையா? ஆனால் பட்ட பகல் இப்படி பண்ணிட்டு அவங்களுக்கு எந்த தண்டனையுமே இல்லாமல் இருக்குது பாருங்கள். அவங்களுக்கு எந்த தண்டனையும் இல்லை. பாதிக்கப்பட்டவர் இவர், இவருக்கு தண்டனை. தற்காப்புக்கு செல்ஃப் டிஃபென்ஸ் வந்து பண்ணிட்டாரு. அதான் வந்து சொல்லியிருக்காரு நம்ம சங்கர் ஐயா சொல்லிட்டாரு. நம்ம வந்து இந்த இதில் வந்து 22ஆம் தேதி வரை வந்து போட்டிருக்காங்க இந்த மாதிரி சிறையில் இருக்க சொல்லி. நீதிமன்ற காவல்னாலும் சிறை தானே அது, வேற எங்கே வைப்பாங்க? சிறை தான், புழல் சிறையில் தான் வந்து வைப்பாங்க. அப்போ நம்ம வந்து சென்னை முதன்மை நீதிமன்றத்தில் போய் நம்ம பெயில் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி இப்போ நாம் தமிழர் கட்சி களத்தில் இறங்கியிருக்கு. ஐயா சங்கர் வந்து களத்தில் வந்து இறங்கியிருக்காரு. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஒன்று ஒன்றா அப்டேட் கொடுக்குறேன். ரொம்ப வேதனையாக தான் இருக்குது மக்களே. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.